மேடையில் அவரை வைத்துக் கொண்டு மற்றவர்கள் கலைஞரை பற்றி கொஞ்சம் தரமிறங்கி விமர்சித்தாலும் அதை அவர் அனுமதித்ததில்லை, அவர்களை பேசவிட்டதில்லை. அவர் காத்த கண்ணியத்தை கலைஞர் காத்தாரா அல்லது கலைஞருடைய படைத்தளபதிகள் காத்தார்களா? திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடம் என்றால் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு என்று அனைத்தும் சேர்ந்ததுதானே. இதை சொல்லித்தானே நீங்கள் திராவிடம் என்று எங்களிடம் பேசினீர்கள். அந்த திராவிட இனத்தில் ஒன்றுதானே மலையாளம், கேரளம். மலையாளி திராவிடத்தை சார்ந்தவன் தானே, திராவிட இனத்தவன் தானே. உங்களோடு இருந்த வரையில் அவர் புரட்சி நடிகர். ஆனால் உங்களை விட்டு வெளியே சென்ற பிறகு அவர் மலையாளி. மலையாளி இந்த மண்ணை ஆள்வதா என்று நீங்கள் மொழியை வைத்து மனிதனை பிரிக்க பார்த்தீர்கள். அப்பொழுது இனம் எங்கே போனது? எனவே உங்களை காத்துக் கொள்வதற்காக, உங்களுக்கு அதிகாரம் வந்து சேர வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கும் தரம் தாழ்ந்திருப்பீர்கள்.